Vetrivel Murugan matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேவை முழுக்க முழுக்க முற்றிலும் இலவசமானவையே. மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா ரேவதி. இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தி ரெண்டு வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் படையாச்சி உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு விருச்சக ராசி, கேட்டை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா பிஇ வரைக்கும் படித்து முடிச்சுட்டு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய மாத வருமானம் வந்துட்டு மாதம் நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்குறதா சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி ஒரு மூணு வருஷத்துலேயே இவங்களுக்கு டிவோர்ஸ் ஆயிட்டதுனால இந்த மணமகள் வந்துட்டு மறு திருமணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய வசதின்னு பார்த்துட்டிங்கன்னா சொந்த வீடு நிலம்ட்டு எல்லா வசதியுமே தனக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளுடைய முகவரின்னு பார்த்துட்டிங்கன்னா கிருஷ்ணகிரி பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளுக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிற கணவர் வந்துட்டு இவங்க படிச்சிருக்கிறதுனால தன்னை மாதிரியே ஒரு நல்ல டிகிரி பண்ணிட்டு நல்ல ஒரு வேலையில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல கணவர் கணவர் கிடைச்சா ரொம்பவே சந்தோஷம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளுக்கு வீடு வசதிலாம் இருக்கிறதுனால மாப்பிள்ளை வந்துட்டு படிச்சிருந்தா மட்டும் போதும், மற்றபடி தன்னை விட வசதி குறைவாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி ஜாதி வயதை பற்றிலாம் எந்த ஒரு தடையுமே கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. முப்பத்தஞ்சு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு முடிய இருக்கக்கூடிய ஒரு நல்ல மணமகன் தேவைன்னு கேட்டிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய விவரம் ஃபுல்லாத்தையும் அமுச்சு விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அவங்களே தொடர்பு கொள்ளவும் செய்வாங்க. அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா ஜெயந்தி. இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தி ஆறு வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் தெலுங்கு செட்டியார் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு மேச ராசி, பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா எம்பிஏ வரைக்கும் படித்து முடிச்சுட்டு சென்னையில் இருக்கக்கூடிய ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளுக்கு மாத வருமானமே எண்பதாயிரத்துக்கு மேலே சம்பளம் வாங்குறதா சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மதம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி கருத்து வேறுபாடு காரணமாக தன்னுடைய கணவரை வந்துட்டு பிரிஞ்சு வந்துட்டதா சொல்லியிருக்காங்க. இவங்க சட்டப்படி டிவோர்ஸ் வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு குழந்தைங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரே ஒரு பெண் குழந்தை மட்டும் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளுடைய வசதின்னு பார்த்துட்டிங்கன்னா சொந்த வீடு நலன்ட்டு எல்லா வசதியுமே தனக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க சென்னையில் இருக்கக்கூடிய பல்லாவரம் பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க.
இந்த மணமகளுக்கு வந்துட்டு கணவர் வந்துட்டு எந்த ஊராக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த ஜாதியாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் தனக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிறவருக்கு வந்துட்டு ஏற்கனவே திருமணம் ஆகியிருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் குழந்தைங்க எதுவும் இருக்கக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகள் வந்துட்டு ஐடியில் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால வருமானத்தை பற்றிலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் மாப்பிள்ளை வந்துட்டு படித்த ஒரு நல்ல கணவராக எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு மணமகன் தேவைன்னு கேட்டிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய விவரம் ஃபுல்லாத்தையும் அமுச்சு விட்டீங்க அப்படின்னா பெண் பெண் வீட்டார் சைடு சம்மதம் அப்படின்னா அவங்களே தொடர்பு கொள்ளவும் செய்வாங்க.